ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபிஷ்ஷிங் கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா காற்று கொஞ்சம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணியை பாருங்களேன், தண்ணியை பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. காற்று இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்கனால மீன் கொஞ்சம் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா மீனுமே ஒரே ஜிக்கில் தாங்க அடிச்சிச்சு. கிட்டத்தட்ட அந்த அந்த ஒரு ஜிக்கிலேயே இருபத்தி மூணு மீன் பிடிச்சிட்டாங்க. ஜிக்கை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன், எவ்வளோ டேமேஜ் ஆகிருக்குன்னு. ஆனால் இன்னும் மீன் பிடிக்குதுங்க அதில்.
எடுக்க மாட்டேன். ஆ எங்க எங்கிட்டு போகுது? ஆ, அங்கே வருது.
கட் பண்ணிடுவாண்ணே.
அள்ளி போட்டு எப்படி வரும்?